இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே இருமல் எனப்படும் ரோகம் நோய் முயலகன் எனப்படும் வலிப்பு நோய் முசல் வலிப்பு காக்கை வலி எனவும் வழங்கும் நோய் வாத நோய் வாயு சம்பந்தமான நோய்கள் எரியும் குணம் கொண்ட மூக்கு நோய் விஷ நோய்கள் நீர் நிரம்பப் போகும் நோய் டயபெட்டிஸ் நீங்காத தலைவலி சோகை இரத்த குறைவால் முகம் வெளுத்து ஊதுமாறு செய்யும் நோய் வகை கிழித்துப் புறப்படும் கண்ட மாலை சுற்றி உண்டாகும் புண்கட்டி இவைகளும் பின்னும் பெருவயிறு ஈழை எரி குலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பெருத்த வயிறு மகோதரம் எனும் நோய் ஈழை கோழை இழுப்பு எரிகின்ற குலை நோய் மார்பு எரிச்சல் சூளை வயிற்று உழைவு நோய் குமரகண்ட வலி ஆதிய பெரிய வலிநோய்கள் பின்னும் உள்ள வேறு பல நோய்களும் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன தாள்கள் அருள்வாயே பிறவிகள் தோறும் என்னை பிடித்து வருத்தாத வண்ணம் எந்த பிறவியிலும் என்னை பீடியாத வண்ணம் உன்னுடைய திருத்தாள்களை உதவி அருளுக வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வந்த ஒரு கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை சேனை இறந்துபடவும் அநேக வீர கீத பாட்டுகளை பாடிக்கொண்டு வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே வந்த நிகரற்ற கால பைரவர் போர்க்களத்திலே நடிக்கவும் ஒளிவீசம் வேலாயுதத்தை செலுத்தினவனே தருநிழல் மீதில் உரை முகில் ஊர்தி தரு திருமாதின் மனவாளா கற்பக விருட்சங்களின் நிழலில் உரைகின்ற மேகவாகன நாம் இந்திரன் வளர்த்த அழகிய மாது தேவசேனியின் மனவாளனே சலமிடை பூமின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளி கடல் நீரால் சூழப்பட்ட இந்த பூமியின் மத்தியில் நடு இடத்தில் சிறப்புற்று ஓங்கும் தனிகமலையிலே வீச்சிருக்கும் பெருமாளி பிறவிகள் தோறும் பல நோய்களும் என்னை பீடித்து வண்ணம் உன்னுடைய திருத்தாள்களை உதவி அருளுக இந்த திருப்புகள் நோய்தீர்க்கும் திருமந்திர திருப்பதிகம் என்று ஆன்றோர் அனுபவ ஞானத்தால் கூறுவார்கள் நித்திய பாராயணத்திற்கு